அவினாஷ் ரோட்ல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ்டிக் எப்படி சொல்றதுன்னா உங்க மிகப்பெரிய அறிவாளிகள் கட்டின ஒரு பாலத்தை உங்ககிட்ட நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன் ஜஸ்ட் பாருங்க நான் பாலத்துக்குள்ள ஏற போய் இது வந்து பாத்தீங்கன்னா அவினாஷி ரோடுல இருந்து ஸ்ட்ரைட்டா போனா பாலக்காடு ரைட் சைடு திரும்பினா கோயம்புத்தூர் போறதுக்குள்ள ரோடு அதுக்கு இப்பதான் வந்து மேம்பாலம் கட்டியிருக்காங்க ஸோ அந்த மேம்பாலத்துறையை மிகப்பெரிய அழகுதாய்ப்பு நான் அவங்க நான் காட்ட போறேன் என்னென்னு இந்த மேம்பாலம் பார்த்தீங்கன்னா இங்க இந்த போகிற வண்டி மட்டுமே ஏறுற மாதிரி வந்து டிசைன் பண்ணி கமிச்சு கட்டியிருக்காங்க ஸோ இது வரைக்கும் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா டூ வே ட்ராக்கா இருக்கு ஜஸ்ட் கொஞ்சம் மேலே போகும்போது ஃபோர் வே டிராக்கா மாறுது தென் ஒரு எண்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வே டிராக்காக மாறும் இதுல என்ன பெரிய கொடுமைன்னா ஆப்போசிட்ல வர்ற வண்டிங்க வர்றதுக்கு வந்து ஸ்பிரிட்டர் போட்டிருப்பாங்க ரோட் டிவைடர் போட்டிருப்பாங்க நீங்க பார்க்க முடியும் டிவைடர் இதுல என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒன் வேல ஒரு வழியில போற வண்டி மீன்ஸ் கோயம்பு சேலம்ல இருந்து கோயம்புத்தூர் வர்ற வண்டிங்க மட்டுமே உண்டான பாலம் அந்த வழியை மட்டும்தான் வண்டிங்க ஏற முடியும் ஆனா ஒன் வர வரக்கூடிய வண்டிக்கு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வர்ற வண்டிக்கும் சேர்த்து ஒரு டிவைடர் போட்டிருக்காங்க என்ன கொடுமைன்னா ஆப்போசிட்ல வண்டி வர முடியாது பிகாஸ் ஆப்போசிட்ல வர்ற வண்டி வந்து சைட்ல கீழே போயிடுவாங்க சோ வண்டியே வராத ஒரு இடத்துக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்பது எழுபது கோடி எழுபது எண்பது கோடி செலவு பண்ணி மிகப்பெரிய பாலம் போட்டு வச்சிருக்காங்க எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்ம பணம் எல்லாம் எங்க கொண்டு போய் கொட்டுறாங்கன்னு மட்டும் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க இப்படிப்பட்ட ஒரு அறிவு தான் இந்த ஆட்சி வந்து கான்ட்ராக்டர் கொடுத்துட்டு இருக்காங்க எவ்வளவு கேவலமா இருக்குது நினைச்சாலே இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்